வேதம் நமக்கு சொல்லுகிறது. வெளிப்படுத்தலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 மரணங்கள் உண்டு. முதலாம் மரணம் என்பது இந்த உலகத்தில் சாதாரணமாக எல்லோரும் மரிக்கும் மரணம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததினால் மரணம் இந்த பூமிக்கு வந்தது. அதனால் மனிதன் மரணம் அடைகிறான். மரணம் என்பது அவன் ஆத்துமாவும் அவனுடைய ஆவியும் பிரிந்து செல்கிறது சரீரத்தை விட்டு. இது முதல் மரணம். இரண்டாம் மரணம் என்பது, அதாவது முதல் மரணத்தின் போது சரீரம் மண்ணில் புதைக்கப்படுகிறது அல்லது எரிக்கப்படுகிறது, இந்த பூமியிலேயே இருக்கிறது. அவனுடைய ஆவி, கர்த்தர் தந்த ஆவி கர்த்தரிடத்தில் செல்கிறது. அந்த ஆத்துமா பரிசுத்தமான ஆத்துமாவாய் இருந்தால் பரலோகத்திற்கும், பாவியான ஆத்துமா என்றால் பாதாளத்தில் அடைக்கப்படுகிறது, காவலில் வைக்கப்படுகிறது நியாய தீர்ப்புக்காக. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 10ஆம் வசனம் வரை. ஞானம் கூப்பிடுகிறதில்லையோ, புத்தி சத்தமிடுகிறதில்லையோ? அதாவது இதன் பொருள், ஞானத்தின் ஆவியானவர் நம்மை அழைக்கிறார் என்று பொருள். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கர்த்தருடைய 7 ஆவிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவரே, பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே, அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் அவர் 7 ஆவிகளாக செயல்படுகிறார். ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம், 1ஆம் அதிகாரம் போன்ற இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தலில் பல இடங்களில் இருக்கிறது. கர்த்தருடைய ஆட்டுக்குட்டியானவருக்கு 7 கண்கள் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 7 கண்கள் 7 ஆவிகள் என்று சொல்லப்படுகிறது. 1ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடங்களில் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் 7 ஆவிகளாய் வானவில்லின், அதாவது வெளிச்சம் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு உவமையாக கொள்ளலாம். பரிசுத்த ஆவியானவர் ஒளியாய் வெளிச்சமாய் இருக்கிறார். அந்த வெளிச்சத்தை முப்பட்டகத்தின் வழியாக நாம் விடும்போது, அந்த வெளிச்சம் வரும்போது 7 நிறங்களாக பிரியும். அதாவது violet, indigo, blue, green, yellow, orange, red என்று சொல்வார்கள். விப்கயார் என்று சொல்வார்கள். அந்த 7 நிறங்களாக அந்த வில் ஒளி பிரிக்கப்படுகிறது. வெளிச்சமாக இல்லாமல் டிரான்ஸ்பரண்டாக இருக்கிற அந்த வெளிச்சம், ஊடுருவக்கூடிய அந்த ஒளி, அது முப்பட்டகத்தின் வழியாக வரும் பொழுது 7 நிறங்களாக பிரிகிறது. அதுபோல பரிசுத்த ஆவியானவரும் 7 ஆவிகளாக பிரிகிறார். அவர் 7 ஆவிகளாக செயல்படுகிறார். எப்படி என்றால், கீழே ஒரு குத்து விளக்கு தான் பரிசுத்த ஆவியானவர். ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தருடைய சந்நிதியில் இருந்தது.
பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருந்தது குத்து விளக்கு. அந்த குத்து விளக்கில் 7 அகல்கள் இருந்தது. 7 அகல்களும் 7 நிறங்களில் அதில் எரிந்து கொண்டிருந்தது என்று வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் கொடுக்கப்பட்ட அதே குத்து விளக்கு போல பரலோகத்தில் கர்த்தருடைய சன்னதியில் சிங்காசனத்திற்கு முன்பாக கண்ணாடி கடல் இருந்தது. அதற்கு முன்பாக குத்து விளக்கு இருந்தது. அதில் 7 அகல்கள் எரிந்து கொண்டிருந்தது. 7 அகல்களும் 7 ஆவிகள் என்று வேதத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக 7 ஆவிகள். அந்த குத்து விளக்கின் அமைப்பு நமக்கு நன்றாக தெரியும். மனோரா என்று சொல்வார்கள். ஒரு குத்து விளக்கு நேராக இருக்கும். அதில் இரண்டு இரண்டு கிளைகளாக, முதல் 2 கிளைகள், அடுத்தது 2 கிளைகள், அடுத்தது 2 கிளைகள் என்று 3 கிளைகளும் ஒரு நடுவில் ஒரு குத்து விளக்கும் இருக்கும். மொத்தம் 7 அகல்கள் இருக்கும். இப்படியாக அந்த முதல் 2 அடியில் இருக்கிற 2 குத்து விளக்கின் 2 கிளைகளும் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவரை குறிக்கும். அடுத்த 2 கிளைகளும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியானவரை குறிக்கும். அடுத்த 2 அகல்களும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுதலையும் உணர்த்தும் ஆவியானவரை குறிக்கும். கடைசியாக இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற அந்த குத்துவிளக்கின் ஒரு அகல் கர்த்தருடைய ஆவியானவரை குறிக்கும். இப்படியாக 7 ஆவிகள் இருக்கிறது என்று ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4-5 அதிகாரங்களில் இந்த பரலோக காட்சியை நமக்கு சொல்லப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் இங்கு நம்மோடு பேசுகிறார். இந்த வேத பகுதியில் ஞானம் கூப்பிடுகிறது என்றால், ஞானம் என்றால் அது ஒரு தன்மை அல்லவா? ஆனால் இது ஞானத்தின் ஆவியானவரை சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தின் ஆவியானவர் கடைசி காலத்தில் பூமி எங்கும் வந்து அழைக்கிறார். கடைசி காலம் என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்ததுமே அது கடைசி காலம்தான். நம்மை மீட்க அவர் வரப்போகிறார். இப்படியாக இந்த கடைசி காலத்தில் அவர் வரப்போகிற இந்த காலம்தான் கடைசி காலமாயிருக்கிறது. இந்த இடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் அழைக்கிறார். ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ, புத்தி சத்தமிடுகிறது இல்லையோ, அழைக்கிறாராம். எதற்கு? புத்திசாலியாயிரு, ஞானமாய் நடந்து கொள், என் பேச்சை கேள், என் பேச்சை கேள் என்று ஞானத்தின் ஆவியானவர் அழைக்கிறார். என்ன சொல்லுகிறார்? என்னுடைய வார்த்தைகளை கேட்டு நடந்து உன் ஆத்துமாவை காத்துக்கொள் என்று அவர் அழைக்கிறார். உன் ஆத்துமாவை காத்துக்கொள். அதாவது வாழ்க்கையில் மரணம் என்பது 2 மரணங்கள் உண்டு. வேதம் நமக்கு சொல்லுகிறது, வெளிப்படுத்தலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாம் மரணம் என்பது இந்த உலகத்தில் சாதாரணமாக எல்லோரும் மரிக்கும் மரணம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததினால் மரணம் இந்த பூமிக்கு வந்தது. அதனால் மனிதன் மரணம் அடைகிறான். மரணம் என்பது அவன் ஆத்துமாவும் அவனுடைய ஆவியும் பிரிந்து செல்கிறது சரீரத்தை விட்டு. இது முதல் மரணம்.
இரண்டாம் மரணம் என்பது, அதாவது முதல் மரணத்தின் போது சரீரம் மண்ணில் புதைக்கப்படுகிறது அல்லது எரிக்கப்படுகிறது, இந்த பூமியிலேயே இருக்கிறது. அவனுடைய ஆவி, கர்த்தர் தந்த ஆவி கர்த்தரிடத்தில் செல்கிறது. அந்த ஆத்துமா பரிசுத்தமான ஆத்துமாவாய் இருந்தால் பரலோகத்திற்கும், பாவியான ஆத்துமா என்றால் பாதாளத்தில் அடைக்கப்படுகிறது, காவலில் வைக்கப்படுகிறது நியாய தீர்ப்புக்காக. இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பு வாழ்க்கை எல்லாம் முடிந்த பின்பு அந்த பாதாளத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுடைய ஆவிக்கும் நியாய தீர்ப்பு வழங்கப்படும். அக்னி கடலில் போடப்படுவார்கள். அது கர்த்தருடைய செய்கை. அவர் நியாய தீர்ப்பை கொடுப்பார், அவரவர் செய்த பாவத்திற்கு ஏற்ற நியாய தீர்ப்பு. பரிசுத்தவான்களோ அந்த ஆத்துமா பிரிந்து பரலோகத்திற்கு செல்லும். இதற்கு ஆதாரமாக இது எங்கே இருக்கிறது என்று தேட தேவையில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது பரலோகத்திலிருந்து மோசேயாவும் எலியாயாவும் வந்து மறுரூப மலையில் இறங்கி அவர்களை சந்தித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தெரிகிறது மரித்த பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் ஆத்துமா அங்கே இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதற்கு ஆதாரமாக இதை கொள்ளலாம். பாவத்திலேயே மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறக்கிற மனிதர்கள் எல்லோருக்கும் பாவம் சுலபமாக வரும். அதற்கு கஷ்டப்படவே தேவையில்லை, எந்த வித போராட்டமும் தேவையில்லை. சுலபமாக எல்லா மனிதனும் பாவம் செய்ய இந்த உலகத்தில் வாய்ப்பு இருக்கிறது. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தான் மிகவும் கடினமாய் இருக்கிறது இந்த சமுதாயம் சுலபமாக. ஏனென்றால் பொல்லாத ஆவியின் ஆளுகையில் இந்த பூமி இருக்கிறது. பொல்லாதவன் நமக்கு பாவத்தை கற்றுக் கொடுக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சிறைச்சாலையில் மாட்டுவது போல பொல்லாதவனின் கைக்குள் இந்த பூமி மாட்டியிருக்கிறது. அதற்குள் நாம் இருக்கிறோம். இதில் இருக்கிற நாம் அவன் பேச்சை கேட்டு, பொல்லாத மனிதர்களின் பேச்சை கேட்டு, அவனுக்குள் அந்த பொல்லாத மனிதர்களுக்குள் இருந்து பொல்லாத ஆவிகள் நம்மை வழி நடத்தும். அதை கேட்டு நாம் நடந்து கொண்டால் நம் வாழ்க்கையிலும் நாமும் பாவம் செய்து கெட்டு போய் பாவியாய் வாழ்ந்து பாவியாய் மரித்து அக்னி கடலுக்கு சென்று விடுவோம். இதிலிருந்து தப்புவிக்க என்ன வழி? கர்த்தர் தம் பிள்ளைகளை நேசிக்கிறார், இந்த மனித குலத்தை காப்பாற்ற நினைக்கிறார். அதற்காக ஞானத்தின் ஆவியானவர் கூப்பிடுகிறார். ஐயோ, அந்த பொல்லாதவன் பேச்சை கேட்டு அழிந்து போகாதே மனித இனமே, என் பேச்சை கேள், என் வார்த்தைகளை கைக்கொள். நான் கொடுத்திருக்கிறேன் உன் கையில் வேத புத்தகத்தை உன் கையில் கொடுத்திருக்கிறேன், என் வார்த்தைகளை உனக்கு சொல்லி இருக்கிறேன். போதகர்கள் மூலமாக, ஊழியர்கள் மூலமாக, செல்போன் மூலமாக, டிவி மூலமாக, லேப்டாப் மூலமாக, எத்தனை விதமான வழிகளில், எத்தனை விதமான துண்டு பிரசுரங்கள் மூலமாக, இப்படியாக எத்தனையோ விதங்களில் உன்னை நான் சந்திக்கிறேன். என் வார்த்தையை கேள். நான் தெருவிலிருந்து பிரசுரங்கள் கொடுக்கிறேன், அதை வாங்கி பார்.
நான் டிவியில் வருகிறேன், என் வார்த்தைகளை உனக்கு சொல்கிறேன், அதை கேள். செல்போனில் வருகிறேன், அதை கேள். என்னுடைய வார்த்தைகள் வருகிறது, கேட்டுப்பார். எல்லாவற்றையும் கேள். தேவாலயத்திற்கு செல், கர்த்தருடைய வார்த்தைகளை போதகர்கள் போதிக்கும் போது அதை கேள். ஊழியர்கள் கூடும் பொழுது அந்த கூடுகைக்கு சென்று அங்கு கர்த்தர் சொல்லுகிற காரியங்களை கேள். கர்த்தருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தையை நீ கேட்டு நட, மனம் திரும்பு, பாவத்தை விட்டு விலகு, என்னுடைய ராஜ்யத்திற்கு வா, பரலோக ராஜ்யத்திற்கு நீ வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ஞானத்தின் ஆவியானவர் கூப்பிடுகிறார். அதை தான் இங்கு வேதவசனம் சொல்லுகிறது. ஞானம் சத்தமிடுகிறது, ஞானம் கூப்பிடுகிறது. எல்லா வழியிலிருந்தும் ஞானம் எங்கெங்கெல்லாம் இருந்து கூப்பிடுகிறது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வழி அருகே உள்ள மேடைகளிலும் நார் சந்திகளிலும் இருக்கிறது. அதாவது நாள் ரோடு என்று சொல்வார்கள். 4 ரோடுகளும் 4 பாதைகளும் சேரும் இடம் இருக்கும். அங்கிருந்து கூப்பிடுகிறதாம் ஞானம். அங்கு ஒரு ஊழியக்காரர் நின்று கர்த்தருடைய ஆவியால் நிரப்பப்பட்டு சொல்லிக் கொண்டிருப்பார். என் வார்த்தைகளை கேளுங்கள், வார்த்தைகளை கேளுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் அழைப்பார். ஊரின் வாசல்களின் ஓரத்திலும் ஊரின் எல்லைகளிலும் ஊருக்குள்ளும் எங்கெங்கு இடம் இருக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாம் நின்று ஞானம் கூப்பிடுகிறது. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு ஊழியக்காரர்களை அனுப்பி ஒவ்வொரு இடங்களிலும் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புகிறார். இங்கு வருகிறீர்களா? இன்று வெளிநாடுகளில் சில இடங்களில் நடக்கிறது. மிகவும் சந்தோஷமான காரியம். மிகப்பெரிய கடை தெருக்களில், கடைகளில் எல்லாம் ஜனங்கள் கூடி பொருள்களை வாங்கும் போதே கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டே வாங்குகிறார்கள், பொருள்களை எடுக்கிறார்கள். எவ்வளவு அருமையா இருக்கிறது. கூடுகிற ஜனங்கள் கூடுகிற இடங்களில் எல்லாம், ரயில்வே நிலையங்களில், பல இடங்களில் கூடிக்கொண்டு கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. படிக்கிற இடங்களில், ட்ரெயினில் பயணம் செய்யும் பொழுது, இப்படிப்பட்ட இடங்களில் எல்லாம் கர்த்தரை துதித்து புகழ்ந்து பாடிக்கொண்டே செல்கிறார்கள். இப்படிப்பட்ட பரிசுத்தமான நிகழ்வுகளும் இந்த பூமியில் எங்கோ ஒரு ஒரு இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கர்த்தர் பெரியவர், தமக்கென்று ஜனங்களை எப்பொழுதும் எங்கும் வைத்திருக்கிறார். மனுஷரே, உங்களை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், என் சத்தம் உங்களுக்கு கேட்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கூப்பிடுகிறார். இப்படி பலவிதமான டெக்னாலஜியை பயன்படுத்தியும் பல விதங்களிலும் மனிதனை பரிசுத்த ஆவியானவர் சந்திக்கிறார். கர்த்தரே சந்தித்து நம்மை மீட்டு கொள்ளும்படியாக இந்த காரியங்களை செய்கிறார். இந்த செய்தி கூட பரிசுத்த ஆவியானவர் ஏவுதலினால் செய்யப்படும் காரியமே இது. இப்படிப்பட்ட காரியங்களை அனுப்பி ஜனங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக கர்த்தர் எல்லோரையும் பயன்படுத்துகிறார். பேதைகளாய் இருப்பவர்கள் விவேகம் அடையுங்கள்.
அறிவில்லாமல், எந்த சிந்தனையும் பரலோகத்தை குறித்த சிந்தனை இல்லாமல் இருப்பவர்களே, கொஞ்சம் புத்திசாலியாங்கள். காலத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். காலத்தை உணர்ந்து கர்த்தருடைய வருகையை அறிந்து, கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று என்று உணர்ந்து ஆயத்தமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மூடர்களே, புத்தியுள்ள சிந்தையாயிருங்கள். அறிவே இல்லாமல் இத்தனை காலம் வாழ்ந்து விட்டீர்கள், புத்தி இல்லாமல் இருந்து விட்டீர்கள், இனியாவது மனம் திருந்துங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி இத்தனை காலம் வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி பரிசுத்தமாய் திரும்பி வாருங்கள். என்னை நோக்கி பாருங்கள், என் வார்த்தைகளை கேளுங்கள் என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். கொஞ்சம் என் வார்த்தைகளை கேளுங்கள். மேம்பாடான காரியங்கள் என்று சொல்லும் பொழுது உயர்ந்த காரியங்கள், மேன்மையான காரியங்களை குறித்து நான் பேசுவேன். கொஞ்சம் என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் அழைக்கிறார். என் உதடுகள் உத்தம வசனங்களை வசனிக்கும். உத்தமமாக, நீதியாக, நேர்மையாக வாழ்வதெப்படி என்பதை என் வார்த்தைகள் சொல்லும் என்று சொல்லுகிறார். ஞானத்தின் ஆவியானவர் எப்பொழுதும் சத்தியத்தை சொல்லுவார். ஆகாமியம் கர்த்தருக்கு அருவருப்பானது. தப்பான காரியங்களை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்ல மாட்டார். பரிசுத்தமான காரியங்களையே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு போதிப்பார். பரிசுத்த ஆவியானவர் சத்திய வசனத்தை நமக்கு போதிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு போதிப்பது எல்லாம் நீதியான காரியங்கள். நீதியை தவிர அநீதி அவரால் சொல்லித்தர மாட்டாது. அவர் நீதியான காரியங்களையே நமக்கு போதித்து வழி நடத்துகிறார். ஞானம் உள்ளவர்கள் நீதியாய் செயல்படுவார்கள் என்று பொருள். ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டால் நமக்கு நன்மை எது தீமை எது என்று தெரிந்துவிடும். ஞானம் உள்ளவர்கள் நீதியாய் நடப்பார்கள், நீதியையே போதிப்பார்கள், நீதியின் பாதையில் வாழ்ந்து காட்டுவார்கள். அந்த நீதியில் புரட்டும் விபரீதமும் இல்லை. அந்த நீதி நமக்கு தீமை செய்யாது. அதில் வஞ்சகம் எதுவும் இல்லை, புரட்டுகள் எதுவும் இல்லை, அதில் ஏமாற்றுத்தனம், கபடம் எதுவும் அதில் இல்லை. நீதி செம்மையானது, மிகவும் சுலபமானது, தெளிவானது, பரிசுத்தமானது. அவைகள் எல்லாம் புத்தியுள்ளவனுக்கு தெளிவை கொடுக்கும். நீதியானது புத்தியுள்ளவர்களுக்கு தெளிவை கொடுக்கும். நீதியான காரியங்களை நாம் செய்யும் பொழுது, நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது நம் புத்தி தெளியும். அதாவது உண்மையாய் வேத வசனத்தை நாம் வாசிக்க தொடங்கினால், ஒரு முறை முழுவதும் வேதத்தை வாசித்து முடித்தால் நாம் புது மனிதர்களாய் மாறியிருப்போம். நம்முடைய மனம் புதிதாக்கப்பட்டிருக்கும்.
நம்முடைய பழைய நினைவுகளை நாம் நினைத்து பார்த்தால் நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நானா இது இப்படி இருக்கிறேன், எப்படி மாறி போய்விட்டேன் என்று நமக்கு தோன்றும். இப்படியாக ஒரு முறை வேதாகமத்தை படித்தாலே அப்படி தோன்றும். பல முறை படித்தால் நாம் முழுவதும் மாற்றப்படுவோம். நம் இருதயத்தின் எண்ணங்கள், சுபாவங்கள் எல்லாம் மாறி போகும். பிறப்பில் நாம் சிறு பிள்ளையாய் இருக்கும் போதே மிகவும் கோபக்காரர்களாய் இருப்போம். ஆனால் வேதம் வாசித்து வாசித்து பழகிவிட்டால் நம்முடைய கோபம் எங்கே போனது என்று தெரியாது. மிகவும் பொறுமைசாலிகளாய் மாறிவிடுவோம். அதே போல பல காரியங்கள் ஞானமாய் செயல்படுவோம். எந்த நம்முடைய சிறிய வேலைகளை நாம் செய்வதென்றாலும், ஒரு சாதாரணமாக வேலைகள் செய்வதென்றாலும், சிறு சிறு காரியங்களிலும் மிகவும் ஞானமாய் செயல்படுவோம். பிறர் பாராட்டும்படி இருக்கும். சின்ன காரியம் இவ்வளவு அழகாக செய்கிறாயே என்று பாராட்டுவார்கள். இவ்வளவு ஞானமாய் செயல்படுகிறாயே என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு சிறு காரியத்திலும் கூட ஞானம் நமக்கு விளங்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் வல்லமை உள்ளது. ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வருவார். வேத வசனத்தை படிக்கும் பொழுது, நீதிமொழிகள் படிக்கும் பொழுது ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வருவார். அப்பொழுது நம்முடைய ஞானம் பெருகும். பெருகும் என்று சொல்வது கூட அது ஊற்றெடுத்து அருவியாய் பொங்கும். அப்படிப்பட்ட ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்முடைய செயல்கள் எல்லாம் மாறும். மனம் தெளிவடையும், செயல்கள் சுலபமாகும், நம்முடைய எல்லா செயலும் மிகச் சரியா இருக்கும். பலருடைய பாராட்டை பெறுவோம், பலர் புகழும்படி இருப்போம். சாலமோன் ராஜாவின் ஞானம் அதன் ஒரு பகுதி நமக்கும் கிடைக்கும். கர்த்தருடைய நீதி, பரிசுத்த ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர் நமக்கு நீதியை கற்பிப்பார். அவர் கற்பிக்கிற அந்த ஞானமானது புத்தியுள்ளவனுக்கு அது தெளிவை கொடுக்கும். ஆம், இது சரிதான், மிக சரியா இருக்கிறதே, இப்படிதான் செய்ய வேண்டும் என்று புத்தியுள்ளவனுக்கு தெளிவை கொடுக்கும். ஞானம் அடைந்தவர்களுக்கு அது யதார்த்தமாய் இருக்கும். ஆமாம், இப்படித்தான், இதான் ஏற்கனவே எனக்கு தெரியுமே என்று ஏற்கனவே ஞானத்தை பெற்றவர்களுக்கு அது சுலபமாய் இருக்கும். வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும், வெள்ளியை விட என் புத்திமதியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தை பற்றி கொள்ளுங்கள், அங்கீகரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளியை விட அதிகமாய் நாம் ஆசைப்பட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். வெள்ளியை வாங்குவதை விட அதிகமாய் புத்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பசும் பொன்னை வாங்கி சேர்ப்பதை விட, அதன் மேல் இருக்கும் ஆசையை விட அதிகமாய் ஞானத்தின் மேல் ஆசைப்பட வேண்டும். அது நமக்கு மிகுந்த அலங்காரமாய் இருக்கும். அது நமக்கு மகிமையை கொண்டு வரும். கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்க உதவும்.
கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் அடையவும் உதவும். இப்படியாக கர்த்தருடைய ஞானத்தின் ஆவியானவர் சொல்லுவதை கேட்டு நாம் நடக்கும்போது நம் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும். நம் வாழ்க்கையின் வெளிச்சம் என்பது கர்த்தருடைய வார்த்தைகளே. அதை படிப்போம், தெரிந்து கொள்வோம், வெளிச்சத்தில் நடப்போம், சுலபமாக வாழ்வோம், வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், மிக நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம், கவலையற்ற வாழ்வை வாழ்வோம். அதற்கு கர்த்தருடைய வசனங்களை கற்றுக்கொள்வோம், கர்த்தருடைய வசனங்களை கை கொண்டு நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.